தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பணம் நிறைய வரும்பொழுது எளிமையாக இருக்க வேண்டும். நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய பணம், நிறைய வருமானம், பிஸ்னஸ் நல்லா நடக்கும். அது மாதிரி நிறைய பணங்கள் வரும்பொழுது அந்த எளிமை அவர்களிடம் இருக்காது, ஆடம்பரம் இருக்கும். நான் பணக்காரன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் எளிமை மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பணம் வரும்பொழுது எளிமையாக இருக்க வேண்டும். அதே போல் கோபம் வரும்பொழுது, கோபம் எதுக்கெடுத்தாலும் அந்த கோபம் அப்படின்றது எவ்வளோ ஒரு தேவையில்லாத விஷயம். ஒரு வாட்டி ஒருத்தர் மேலே கோபப்பட்டோம்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் பழைய நிலையை அடைவதற்கு 6 மணி நேரம் ஆகுமா. யார் மேலேயோ கோபப்பட்டு நம்முடைய உடலை நாம் கெடுத்துக் கொள்கிறோம். கோபம் வரும்பொழுது சாந்தமாக இருங்கள். நல்ல ஒரு அமைதியாக கண்ணை மூடி உட்கார்ந்து நம்மளுடைய சுவாசத்தை கவனிப்போம். கோபம் என்பது மனிதனுடைய எதிரி. அதுக்கப்புறம் கஷ்டங்கள் வரும்பொழுது நேர்மையாக இருங்கள். கஷ்டம் அப்படின்னு சொல்லும்பொழுது என்னன்னு கேட்டால், ஒருத்தருக்கு வந்து ஒரு பண கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் யார்கிட்டயாவது நம்ம ஏதாவது போய் சொல்லி பணம் வாங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் பண கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டம், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த நேரத்தில் வந்துவிட்டு போகட்டும் இந்த கஷ்டங்கள், நாம் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் அப்படின்னு ஒரு நேர்மையாக இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்கள் எல்லாம் சிறு துளி மாதிரி போயிடும், நமக்கு வராது திருப்பி. கஷ்டங்கள் வரும்பொழுது நாம் மிக மிக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் அதிகாரம் வரும்பொழுது, அதிகாரம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், ஒரு நல்ல ஒரு நிலையில் இருப்போம், ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருப்போம். கீழே வேலை பார்ப்பவர்களிடம் நமக்கு அவங்களே வேலை வாங்கும் அதிகாரம் நமக்கு இருக்கும். ஆனால் நாம் வந்து அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறோமா, இதை நம்ம பார்த்துக்கணும். நம்மக்கிட்ட அதிகாரம் இருக்குது, நம்ம இவங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க, நமக்கு கீழ் வேலை பார்ப்பவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களை தாறுமாறாக பேசுவது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன வேணால் திட்டுவோம், தவறான வார்த்தைகளை உபயோகிப்போம். ஏன்னா என்கிட்ட அதிகாரம் இருக்குது, நான் ஒரு பெரிய ஆஃபீஸர், நான் ஒரு டீச்சர், நீங்கள் ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்மளை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லும், ஆற்றல் குறைந்து கொண்டே வரும். இதனால் இத்தனை குணங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால், பணம் இருக்கும் பொழுது பணிவு இருக்கணும், அதுக்கு கோபம் வரும்பொழுது சாந்தம் இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள், கஷ்டம் வரும்பொழுது நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள் வர வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது நம்மளுடைய குணங்களில் நிறைய நிறைய மாற்றங்கள் வரும். தியானத்தினால் ஞானம். தியானம் செய்தால் மட்டும் போதாது, நம் வாழ்க்கையில் நாம் தியானத்தில் கற்றுக்கொண்ட விஷயங்களை நாம் தொடர்ந்து பயிற்சி செய்கிறோமா நம் அப்படி என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பதற்கு தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.